தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் ஆணி பெருந்திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ராமபிரான் ராவணனை போர் புரிந்து வெல்ல காரணமான இடமாக குரங்கணி கூறப்படுகிறது. தன் வானர சேனையை அணிவகுத்து நின்ற இடமாக, அதாவது குரங்கு அணிவகுத்து நின்ற இடம் குரங்கணியாகும். ராவணன் சீதா தேவியை விண்ணில் கவர்ந்து சென்றான். அப்போது ராமபிரானுக்கு அடையாளம் காட்டவே தம் கழுத்தில் கிடந்த முத்துமாலையை எடுத்து வீசினாள் அன்னை. புஷ்பக விமானத்திலிருந்து வீசிய முத்துமாலை விழுந்த இடம் குரங்கணி. காசியில் சக்தியின் காதணி விழுந்த இடத்தில் விசாலாட்சி தோன்றினாள். அதுபோலவே தாமிரபரணி கரையில் விழுந்த முத்துமாலை ஜோதி பிழம்பாய் காட்சியளித்தது. அந்த மாலை அம்மன் ரூபத்தில் இங்கே இருந்து அருள் வழங்க ஆரம்பித்தாள். முத்துமாலையில் வந்த அம்மன் முத்துமாலை அம்மன் என்று அழைக்கப்பட்டார். இந்த கோவிலில் ஆணி திருவிழா வருடந்தோறும் மிக சிறப்பாக நடைபெறும். அதே போல இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த வாரம் கால்நாட்டுடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று முத்துமாலை அம்மனை வணங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். திருவிழாவை முன்னிட்டு நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு முத்துமாலை அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடந்தது. வெளியூர்களிலிருந்து வந்த பக்தர்கள் மாவிளக்கு எடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். ஏராளமான பக்தர்கள் மரக்கட்டைகளால் செய்யப்பட்டு கை கால்கள் ஆகியவைகளை நேர்ச்சையாக பக்தர்கள் செலுத்தி வருகிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் முத்துமாலை அம்மனை வழிபாடு செய்தனர். நேற்றிரவு கயிறு சுற்றி ஆடுதல், மாவிளக்கு பெட்டி எடுத்து வருதல், நள்ளிரவு 12 மணிக்கு வான வேடிக்கை, அதனைத் தொடர்ந்து 1 மணிக்கு நாராயணன் பாமா ருக்மணியுடன் திருவிதி உலா வருதல் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் மணப்பள்ளி கிராமம் தீர்த்தம்பாளையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஆதி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று முதல் கால யாகசாலை பூஜை கணபதி வழிபாட்டுடன் துவங்கி நடைபெற்றது. மேலும் இன்று ஆணி மாதம் 32ஆம் நாள் புதன்கிழமை அதிகாலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை மிக சிறப்பாக நிறைவுற்ற பின் சிவாச்சாரியார்கள் புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமான கலசத்திற்கு சென்று அங்கு சிறப்பு மந்திரங்கள் கூறி பின் கோபுர விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் விமான கலசத்திற்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்ட பின் கோவில் மூலவர் ஆதி விநாயகருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம், ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக விநாயக பெருமான், ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ சப்த கன்னிமார் அம்மன், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று தீப தூப ஆராதனை மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வராகி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். இதனையடுத்து ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் தீப தூப ஆராதனை காண்பித்து கோடி தீபம், நான்கு முக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர்.
பேர் டெய்ஸி ராஜேஸ்வரி. நான் மதுரையிலேருந்து வரேன். இங்கே வந்து நான் வந்து ஒரு பிரச்சனையோடு வந்தேன் ஆரம்பத்தில். அது நிறைவேறிடுச்சு. இங்கே வந்தாலே ஒரு மன திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும். யார்கிட்டயோ நம்ம வந்து பேசுகிற மாதிரி, நம்ம கஷ்டங்களையெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்தாலே ஒரு அமைதி, சாமியை பார்த்தோன்னே ஒரு மன ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இங்கே வந்து மஞ்சள் அரைச்சி சாமிக்கு கொடுத்தோம்னா அவங்க அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம என்னென்ன கஷ்டத்தோடு இங்கே வரோமோ அதெல்லாம் சாமி நிறைவேற்றி கொடுக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பிரச்சனைகளோடு இங்கே வராங்க. வந்து வேண்டிட்டு அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டு திரும்பவும் வந்து அது சந்தோஷமாக செஞ்சு கொடுக்குறாங்க. நிறைவேறுது, எல்லாமே நிறைவேறுது. நீங்கள் வந்து உங்கள் ஆறுதலுக்கு வாங்க, உங்கள் கஷ்டங்களை சொல்கிறதுக்கு வாங்க. நீங்கள் சாதாரண நாளில் வந்தால் கூட இருந்துட்டு போனீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா உங்கள் கஷ்டங்களும் தீந்துடும்.
சரிங்கக்கா. இந்த இங்கே வந்து இந்த வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமினால அபிஷேகம், யாகம் இதெல்லாம் நடக்காது.
இங்கே வந்து வளர்பிற பஞ்சமியும் தேய்பிற பஞ்சமியும் நடக்கும். இங்கே யாகம் நடக்குது. அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அந்த இதெல்லாம் செஞ்சீங்கன்னா, அவங்க கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அந்த யாகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் நிறைவேறும். இந்த யாகத்தில் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. இங்கே வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் வந்து மன திருப்தியாக வரவங்களுக்கு, வேண்டிட்டு போகிறவங்களுக்கு மன திருப்தியாக மன திருப்தியாக அந்த சாப்பாடு அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு அதையும் மன நிறைவோட வயிறு நிறைவோட போகிறாங்க. நீங்கள் அதில் கலந்துக்கங்க. நீங்கள் இங்கே வந்து வேண்டிக்கங்க. நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. நாங்கள் சொல்கிறத வச்சு நீங்கள் வர்றதுக்கு நீங்களே வந்து நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு அதில் கேட்டிங்கன்னா அந்த தாயிட்ட வந்து மனம் உருகி வேண்டுங்க. வேண்டிங்கன்னா அது நிறைவேறி முழு சந்தோஷத்தோட வீட்டுக்கு போவீங்க.
ம்.
மாசத்துல 2 பஞ்சமி வருது, அதில் கலந்துக்கோங்க. மஞ்சள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஆறுதலாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
மதுரை பரமா காலனியிலேருந்து வர்றேன். என் பேர் ஜீவா.
ம்.
மாதத்துக்கு 2 பஞ்சமி வருது. வளர்பிறை பஞ்சமி ஒன்று இருக்குது, தேய்பிறை பஞ்சமி ஒன்று இருக்குது. நான் 2 பஞ்சமிக்குமே வந்துடுவேன். இங்கே வந்து ஆத்தாட்டா இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்குது, யாகம் நடக்குது, நிறையா மக்கள் வர்றாங்க.
ம். ம்.
இந்த ஆத்தா வந்து நல்லா சக்தி விளங்குறா. சிவகங்கை பக்கத்தில் சாமியார்பட்டி. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அன்னதானமும் நடக்குது. மக்கள் வந்துட்டு சாமியை கும்பிட்டு போகிறதோட கிடையாது, வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திக்கிட்டு போகிறது மாதிரி ஆத்தால நினச்சி வாங்க, எல்லாருக்கும் நன்மையே பிறக்கும்.
ம். ஆ.
இந்த மஞ்சள் அரைக்கிறதா நேர்த்திக்கடன் இருக்குது, 9 வாரம் இருக்குது, 7 வாரம் இருக்குது.
ஆ. ஆ.
நேர்த்திக்கடன் செய்யலாம், நெய் தேங்காய் போடலாம், தேங்காயில் விளக்கு போடலாம். உங்களுக்கு மனசில் நினச்சிட்டு என்ன வேணாலும் செய்யுங்க. ஆத்தா நல்லா எல்லாருக்குமே உறுதுணையாக இருப்பா.
ஆ. அந்த பஞ்சமிய பத்தி சொல்லுங்க.
வளர்பிறை தேய்பிறை பஞ்சமினா வளர்பிறையில வந்து நம்ம விளக்கேற்றி கும்பிட்றோம்னு சொல்கிறாங்க, தேய்பிறைன்னு சொல்கிறாங்க.
ஆ.
2 பஞ்சமியும் ஒன்று தான்.
ஆ.
வளர்பிறையும் ஒன்று தான், தேய்பிறையும் ஒன்று தான். தேய்பிறையில் விளக்கேற்றினா நம்மளுடைய கஷ்டம் தீரும் அப்படிலாம் கிடையாது. 2 பஞ்சமிலையுமே விளக்கேற்றி சாமி கும்பிட்டா நல்லது தான், நல்லதே நடக்கும்.
ஆ. ஆ.
இந்த வராகி அம்மனா எல்லாரும் வந்து கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்.
என்ன?
சிவகங்கை பக்கத்து கிராமத்தில் சாமியார்பட்டியில் வராகி அம்மன் குடியிருக்காங்க. அங்கே வந்து நம்ம நினச்சி நம்ம வேண்டுதல் நிறைய காரியம் என்ன என்ன வேண்டுனாலும் நல்லபடியாக நடக்குது. பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, ரெண்டு பஞ்சமி இங்கே இருக்குங்க. அந்த நேரம் நம்ம நினச்சி நம்மளுடைய காரியங்கள், கல்யாண தடை, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வேண்டி 9 பஞ்சமி 11 பஞ்சமி நம்ம வேண்டிக்கிறணும். வேண்டி அரைச்சி ஈரத்துணியோட மஞ்சள் அரைச்சி ஆத்தாவுக்கு முகத்தில் கையில் சாத்தி கொடுப்பாங்க. அதை நம்ம வேண்டுதல் பண்ணி உடம்புல முழுங்கி வீட்டில் ஒன்று நிலையில வச்சோம்னா கெட்ட காரியங்கள், கெட்ட சக்தி, தீய சக்தியை செய்வேன முகமாத்து எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அந்த அளவுக்கு அந்த ஆத்தாவுடைய மகிமை சக்தி. நானும் 29 வருஷமாக அந்த கோயிலுக்கு வரேன்.
ம். ம்.
நல்லபடியாக அந்த ஆத்தா வாசம் நினச்ச காரியம் நடக்கும். நீங்கள் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு வாங்க மக்கள், வந்து பயனடைங்க.
ம்.
ஆத்தாவுடைய அருளை பயன்படுத்துங்க.
அரைச்சு வீட்டுக்கு கொண்டு போய் என்ன பண்ணணும்?
வீட்டு மஞ்சள் அரைச்சி ஆத்தா கையில் ஈரத்துணியோட அரைக்கணும். தலையில் தண்ணியை ஊற்றி ஈரத்தோடு அரைக்கணும். அரைச்ச பிறகு மஞ்சளை ஆத்தா முகத்தில் சாத்தி கொடுப்பாங்க. சாத்தி கொடுக்குற கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு முழுங்கலாம். அது அவ்வளோ ஒரு உங்கள் கெட்ட சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வராது.
அந்தளவுக்கு ஆத்தாவுடைய மகிமை இருக்குது. இங்கே வந்து பயனடைங்க.
ரைட்.
அமாவாசை பஞ்சமி, பௌர்ணமி பஞ்சமின்னு 2 பஞ்சமி வரும். 5 நாள் வரும், பஞ்சமி வரும். அமாவாசை முடிஞ்சதுக்கு பௌர்ணமி முடிஞ்ச 5 நாள் வரும். மக்கள் வந்து பயனடைங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஆத்தா இந்த இடத்துல இருக்காங்க. மக்களுக்காக மக்களுக்காக நமக்காக இருக்காங்க அந்த ஆத்தா. நம்ம என்ன காரியம் நினச்சி வேண்டுறோமோ கண்டிப்பாக நடக்குது, நடந்திருக்கு.
ம். உங்க பேர் சொல்லுங்க.
என் அனுபவத்தில் இருக்குது. நான் காளையார் கோவில் மனோன்மணி. நிறைய விஷயங்கள் இந்த ஆத்தா வேண்டி வந்திருக்கேன். நான் கண்டிப்பாக நடக்குது. ஆத்தா வந்து வந்த வருஷம் மறு வருஷத்துலேருந்து நான் அந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா 16ஆம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ சுபத்ரை ஆகிய தெய்வங்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பாங்குளத்தூர் ஸ்ரீ பாலமுருகன் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜையில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், பழ வகைகள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து கோ பூஜை, தம்பதி பூஜை, விசேஷ மூலிகை ஹோமங்கள், பிம்ப சுத்தி, ரக்ஷாபந்தனன், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை ஆகியன நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கலசங்கள் காலை 9 மணி அளவில் சிம்ம லக்கணத்தில் கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன் ஆலய கருவறை விமான கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பாலமுருகனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே பட்டமங்கலம் கிராமத்தில் EB colony அமைந்துள்ளது. இங்கு பழமை வாய்ந்த மணவாள விநாயகர் ஆலயத்தில் புதிதாக சுப்பிரமணிய சுவாமி சன்னதி கட்டப்பட்டுள்ளது. இதற்கான கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் அமைக்கப்பட்டு யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு வேள்விகள் செய்யப்பட்டன. இன்று காலை யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் மகா பூர்ணாகதிக்கு பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.